ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதுவும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள்களில் ஒன்று தான் இந்த அமாவாசை. பொதுவாக நம்மோடு வாழ்ந்து மறைந்த அன்பானவர்களை தான் முன்னோர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வழிபாடுகள் செய்து அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையக்கூடிய அளவுக்கு நம்ம வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையும் அவங்க வந்து சிறப்பாக வந்து வாழ வைப்பாங்க. அதாவது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், மேலும் பல பிரச்சனைகள், உடல் உபாதைகள் அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து தடுத்து நிறுத்தி நம்மளுக்கு நல்லாசிகள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அருள் இருக்கக்கூடிய ஒரு உருவம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் தாங்க. அடுத்தபடியாக இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா குலதெய்வம் தான். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் நம்மளுடைய குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி முடியாதவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு சென்று சிறப்பான பூஜை முறைகளை எல்லாம் கொடுத்து அவங்களுடைய ஆசிகளை வந்து பெற்று வருவது நமக்கு சிறப்பானதாக இருக்கும். நம்மளை நல்லபடியாக வாழ வைக்கும். அதாவது ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தோடு போகணும். கணவன் மனைவி பிள்ளைகளோடு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போகணும். இல்லை பெற்றோர்களும் கூட இருக்காங்கன்னா அவங்களையும் வந்து அழைச்சிட்டு போகணும். முடியாதவர்களாக இருக்காங்க அப்படின்னா மட்டும்தாங்க நீங்கள் வந்து அவங்கள வந்து விட்டுட்டு போகணும். மற்றபடி குலதெய்வத்துக்கு போகும் பொழுது எல்லாரும் சேர்ந்து போவது ரொம்பவே நல்லது. மேலும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய முறைகளை எல்லாம் நீங்கள் முறைப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து தடுத்து நிறுத்தி உங்களை வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். ஸோ இந்த பதிவில் நம்ம அமாவாசை எப்போ வருது, அந்த அமாவாசை என்ன சிறப்போடு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்புமிக்க ஒரு மாதம் தான். அதில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை போல மிகப்பெரிய அமாவாசைகளில் முக்கியமான ஒரு அமாவாசையாக பார்க்கப்படக்கூடியது தாங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு அமாவாசை. ஜோதிட ரீதியாகவும் சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பித்ருசாபம் போக்கக்கூடிய அமாவாசை அப்படின்னு பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய அமாவாசை வரக்கூடிய மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்கு. ஸோ இந்த அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மே 26 11:30 ஆரம்பமாகுது. அமாவாசை திதி முடிவடையக்கூடிய நேரம்னா மறுநாள் 27ஆம் தேதி காலை 9:10 முடிவடையுது. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்குள்ளே கொடுத்துடுங்க, ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஸோ திங்கட்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுனால இந்த அமாவாசையை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனுக்கு உரிய விசேஷமான அமாவாசை அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. ஸோ அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள், தர்ப்பணம் கொடுக்கறது, இதை எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு அன்று ஈவினிங் போல் நீங்கள் முருகன் கோவிலுக்கோ அல்லது சிவன் கோவில்களுக்கோ போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒவ்வொரு ராசியிலுமே சூரியன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒளி தரக்கூடிய கிரகங்கள் தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஒளி தரக்கூடிய கிரகங்களும் ஒரே ராசியில் ஒன்று சேரும் பொழுது தான் அமாவாசையானது வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது அமாவாசை ஏற்படுது. பொதுவாக சூரியன் மற்றும் சந்திரனை தாய் தந்தை அப்படின்னும் புதனை வந்து இளவரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராஜா, ராணி, இளவரசர் இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு தருணத்தில் புது ஆதித்ய யோகமும் கூட உருவாகுதுங்க. அற்புதமாக பல யோக அமைப்புகள் உருவாகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கன்னிராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இந்த நேரத்தை சொல்லலாம். அதாவது நீண்ட காலமாக நீங்கள் என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்களோ அது நல்லபடியாக இப்போ வந்து நடக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்ந்தாகணும், இல்லை பெருசாக வீடு கட்டணும், நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்ற மாதிரி நிறைய கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள் வந்து நிறைவேறாமலே வந்து போயிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைவேற்றம் பெறும். மேலும் நீங்கள் தொடங்கிய காரியம் எல்லாமே அனுகூலமாகவே வந்து முடிவடையும். எதிரிகள் கூட இப்போ உங்ககிட்ட அடங்கி போயிடுவாங்க. ஸோ அவங்களாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் பயமும் வந்து ஏற்படவே ஏற்படாது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, உற்சாகம் எல்லாமே நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது இந்த மாதத்தினுடைய முற்பாதியிலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. புத்தாடை, அணிகலன்கள் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த டைமில் வாங்க முடியும். ஏன்னா அதற்குரிய யோக அமைப்புகளும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், பெருமை உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பெண்களுடைய வகையில் தான் மிகப்பெரிய நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய தேவைகள் எதுவாக இருக்கோ அதை கட்டாயமாக நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கணும். இந்த டைமில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு உதவிகள் வந்து கிடைக்க போகுது. உறவினர்கள்ட்ட கூட நீங்கள் ஒரு சில உதவிகளை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் அவங்க கூட உங்களுக்கு எந்த உதவிகளும் செய்யாமல் இருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து அது எல்லாமே வந்து மாறி உங்களுக்கு உதவிகள் செய்ய போகிறாங்க.
உறவினர்களுடைய வருகை இருக்க போகுது, மகிழ்ச்சியானது இருக்க போகுது. அரசாங்க காரியங்கள் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் தாமதங்களும் விலகி உங்களுக்கு இனி சூப்பராகவே வந்து நடந்து முடிஞ்சிடுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களே, தந்தையோட வீண் விவாதங்கள் செய்கிறத மட்டும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு தந்தை அப்படின்றவர் மிகப்பெரியவர், நல்ல ஒரு மனிதர். ஏன்னா குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்கக்கூடியவர். எந்த ஒரு தந்தையுமே தன்னுடைய குழந்தைகளை கஷ்டம் தெரியாமல் வந்து வளர்க்குறாங்க அப்படின்னா அது யாராலையும் மறுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களில் யாருக்கெல்லாம் உங்களுடைய தந்தையை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. அவங்களும் எல்லா விதமான வளங்களும் பெற்று உங்கள் கூட இருப்பது அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். அப்படிப்பட்ட பாக்கியத்தோடு யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தந்தை வளமாக வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இறைவனுடைய ஆசைகள் கிடைத்து நல்ல வளமோடு வாழணும் அப்படின்னு நாங்களும் வந்து பிரார்த்தனை செய்துக்கிறோம். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக கவனக்குறைவோடு வந்து செய்யக்கூடாது. ரொம்பவே கவனமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக செய்து முடிக்க முடியும். சக ஊழியர்களுடைய ஆதரவு இந்த டைமில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட கொஞ்சம் அனுசரணையாகவே நடந்துப்பாங்க. அவங்களுடைய அனுசரணையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் விரும்பிய இடமாற்றமும் கட்டாயமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். நிச்சயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களும் அனுகூலமான பலன்களை தான் அந்த டைமில் வந்து பார்க்க போகிறீங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி அடையுங்க, நல்ல விருத்தி அடையும். அதுவும் குறிப்பாக சுயதொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சிகளுக்கான வழிகள் எல்லாமே பிறக்க போகுது. ஸோ கட்டாயமாக இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் மாற்றி கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாதுங்க. மேலும் கன்னிராசியை உடைய பெண்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதுவும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசியை உடைய பெண்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே உங்கள் மீது அதிகமான அன்பு, ஆதரவு எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அக்கறையோடு உங்களை வந்து பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஒருவேளை நான் வேலைக்கு போகக்கூடிய பெண்ணாக இருக்கேன் அப்படின்னா கூட அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதலான கவனத்தோடு இருந்தாலே போதுங்க. நல்ல ஒரு பதவி உயர்வு, புத்துணர்ச்சி எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் ரொம்பவே சிறப்புமிக்க ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது அப்படின்னா பெருமாளை வழிபாடு செய்கிறதாங்க. வெங்கடேச பெருமாளை தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வெங்கடாஜலபதியே போற்றி போற்றி, கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே முருகப்பெருமானுடைய அருளாசியும் கிடைக்கிறதுக்கு இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்ய கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்த பதிவு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கூடவே நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.